ஒரு நாள் ஒரு நாள் சாப்பாடு போட்டு படி போடுறாரு கடவுள்.
இப்போ இந்த ராணுவ ஆட்சி இருக்கிறதுனால ஒன்றும் சிரமம் இல்லை.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் கஷ்டம். அவன் தான் கஷ்டம் கொடுக்குறான் எல்லாமே.
என்ன பண்றான்?
இது அதான் ஒரு மாசத்துக்கு காசு இப்போ பிடுங்குவோம் அவங்களுக்கு.
ம்.
இல்லைன்னா மிலிட்டரி வந்து செய்ய சொல்லுவோம். ஆம்பளை பிள்ளைகளெல்லாம்
முட்டை தோசை. ம்.
ஆம்பளை பிள்ளைய கூப்பிடுறது இது கூ- கூப்பிட முடியலனாக்கா அம்-
இல்லை, கடையில் இல்லை வேலை பார்க்குறவங்கலாம் சின்ன பயலுகளாவே இருக்காங்களே, பெரிய ஆளுகளே இல்லையே.
பெரிய ஆளுலாம் ரொம்ப இல்லையா.
இல்லையா?
ஆ ஆ சின்ன வயசுக்கு தான் இருக்குதுங்க. இப்போ பெரிய மனுஷன்லாம் உள்ள பேர் இல்லை.
பிடிச்ச டீச்சர் யாரு?
ஆம்.
உனக்கு பிடிச்ச மொழி, உனக்கு உனக்கு பிடிச்ச பாடம் அது?
தமிழ்.
உனக்கு பிடிச்ச டீச்சர் யாரு?
தமிழ்.
சரி, ஆ, ஆ, உன் பேர் என்ன?
Martina Mona Lisa.
Mona Lisa, அருமையான பேர். ஆ, Madina Mona Lisa, very good name.
ம்.
Okay, நீ சண்டே சண்டே சர்ச் போவியா?
ம், போவேன்.
ஆ, சர்ச்சில் போய் என்ன சொல்லி கொடுப்பாங்க?
ம்.
பாட்டு சொல்லி கொடுப்பாங்களா?
ம்.
தமிழில் சொல்லி கொடுப்பாங்களா இல்லை பர்மாவில் சொல்லி கொடுப்பாங்க?
தமிழ்.
தமிழில்.
ம்.
ஆ, இப்போ தமிழ் எத்தனாவது வருஷம் படிக்கிற?
ஒரு மாதம் ஆச்சு.
ஆ, மூணு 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 மாதமாக படிக்கிற?
ம்.
ம், நாலாவது.
நாலு.
Okay okay okay. ஆ, சரி. ஆ, ஒரு தமிழ் சாமி பாட்டு பாடு, கிறிஸ்துவ சாமி பாட்டு.
சாமி பாட்டு, சாமி பாட்டு.
சாமி பாட்டு.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான உயிரா உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.
தண்ணி இருக்கா கை கழுவ?
நல்லது, தேங்க்ஸ்மா.
இந்தாங்க, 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 வச்சுருங்க.
ஓகே, நல்லா இருப்ப. Thank you.
சென்னையில் இல்லை, சென்னையில் தாவணகரை வந்து இல்லை.
எல்லையோ
ஆ, ரெட்டிஸு சென்னை, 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 தாவணகரை. நீங்கள் ரெட்டிஸ் சொல்லுங்க. இனிமே யாருன்னு கேட்டால் பழைய பேர் ரெட்டிஸ்.
பழைய பேரு ரெட்டிஸ்.
ரெட்டிஸ் தான் இந்த ஏரியா. சென்னை சென்னை.
இங்கே வந்து செட்டியார்கள் ரொம்ப நிலம் வச்சுருந்தாங்க இந்த ஊரை சுற்றி. அது ஸோ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஊருக்கு போயிட்டாங்க.
இப்ப செட்டியார் ரொம்ப இல்லையா?
இல்லை, யாருமே இல்லை, யாருமே இல்லை. மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க.
செட்டியார்னாக்கா ரொம்ப உள்ளதான் ரெண்டு மூணு பேர்.
கிடையாது, அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. எவனாச்சும் வந்து சொன்னானுங்கன்னா அதெல்லாம் போய் அவங்க கூட
எங்க நான் செட்டி நான் செட்டின்னு வந்து சொன்னேன்னா அது போய்.
எனக்கு தெரியாது. நீங்க அவன்கிட்ட ஒன்று தான் கேட்கணும், நீ நாட்டுக்கோட்டை நடத்தாரா?
நாட்டுக்கோட்டை நாடகம்.
அவன் வந்து நாட்டுக்கோட்டை சொல்ல மனசுல பாருங்க. இப்ப நான்லாம் நாட்டுக்கோட்டை
ரொம்ப எனக்கு ஆர்வம் ஒன்று, நான் இங்க தொழில் பண்ணி
ரோடை பாருங்க.
அந்த காலத்துல.
அந்த காலத்து கான்கிரீட் ரோடு.
எப்படி எல்லாம் இருக்கா?
அப்பதான் இன்டர்வியூலாம் பண்ணி எல்லாம் எடுத்து விட்டுட்டு போயாச்சுங்க.
எல்லாம் விட்டு போயாச்சு, பேசக்கூடாது.
அந்த இந்த முன்னால பூரா மொனை முட்டு கோயில் இடம்னு சொல்லிட்டு நாங்க இருக்காங்க.
ஏன் ஏன் மண்ணு
இன்னும் இன்னும்
இன்னும்.